காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நடத்தப்பட்ட தேர்வில் தகுதியான ஒரு 12 நபர்களுக்கு தற்போது பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் மட்டுமே 220 பேர் இன்றைக்கு பயன்பெறுகிறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மருத்துவத்துறையில் புதிய புதிய பணியாணைகளை பெற்றவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் 4519 உதவி மருத்துவர்கள் ஒரே நாளில் 2462 பேர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வாயிலாக ஆணைகளை பெற்றார்கள். அந்த வகையில் 4519 மருத்துவர்கள், 48 பல் மருத்துவர்கள், 1091 மருந்து ஆளுநர்கள், 131 உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் என்று ஒரு 9288 பேர் MRBயின் மூலம் புதிய பணியாணைகளை கடந்த 4.5 ஆண்டுகளில் பெற்றிருக்கிறார்கள். இதுவரை வேறு எந்த அரசு காலகட்டத்திலும் இந்த அளவுக்கான பணி நியமனங்கள் நடைபெற்றதில்லை என்பது இன்றைக்கு ஆவணப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. MRBயில் மட்டுமே 9288 பேர். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு நிலைகளில் குறிப்பாக கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் 281 பேருக்கு தரப்பட்டிருக்கிறது. 3009 ஒப்பந்த செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். 3253 தற்காலிக பணியிடங்கள் பணியில் இருந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார்கள். ஆக இந்த MRB மூலம் 9288 பேரும், நான் சொன்ன இந்த 3009 ஒப்பந்த செவிலியர்கள், 3253 தற்காலிக பணியிலிருந்து நிரந்தரம் செய்யப்பட்டவர்கள், 281 கருணை அடிப்படை கம்பேஷனேட் கிரவுண்ட் என்று சொல்லக்கூடிய கருணை அடிப்படையிலான பணி நியமனங்கள் நடைபெற்றிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணை மூலம் TNPSC என்கின்ற அமைப்பின் மூலம் மட்டுமே உதவி பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவ உளவியலாளர்கள், நேரடி உதவியாளர்கள், இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சர்கள், சுருக்கெழுத்து தட்டச்சர்கள், மருந்து ஆய்வாளர்கள், சுகாதார அலுவலர்கள், புள்ளி விவர உதவியாளர்கள் என்று பல்வேறு பணியிடங்கள் TNPSC சார்பில் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு 2661 பேருக்கு கடந்த 4.5 ஆண்டில் பணிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நேஷனல் ஹெல்த் மிஷன் என்கின்ற அமைப்பின் மூலம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட சுகாதார அலுவலர் போன்றவர்களின் தலைமையில் இதுவரை 14,272 பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக MRB, TNPSC, NHM, National Health Mission, District Health Society போன்ற அமைப்புகளின் வாயிலாக இதுவரை அந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு வெளிப்படை தன்மையோடு பணி ஆணைகளை பெற்ற புதிய பணி ஆணைகளை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 35,702 பேர். 35,702 பேர் கடந்த 4.5 ஆண்டில் மட்டும் இந்த துறையில் புதிதாக பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதோடு இந்த துறையில் கடந்த நீண்ட நாட்களாகவே இருக்கும் பிரச்சனை பணியிட மாறுதல். இந்த பணியிட மாறுதலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் கவுன்சிலிங் நடத்தி இந்த கலந்தாய்வின் மூலம் வெளிப்படை தன்மையோடு நடத்தப்பட்ட அந்த கலந்தாய்வுகளின் மூலம் இதுவரை பலன் பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை 43,155 பேர். கடந்த 4.5 ஆண்டில் கலந்தாய்வுகளின் மூலம் பயன்பெற்றிருப்பவர்கள் 43,155 பேர். அந்த வகையில் ஏற்கனவே நான் சொன்னதைப் போல எம்ஆர்பியின் சார்பில் ஒரு 9,288 பேரும், கருணை அடிப்படை பணி நியமனங்கள், ஒப்பந்த செவிலியர்கள் என்று பல்வேறு நியமனங்களும், நேஷனல் ஹெல்த் மிஷன் சார்பில் ஒரு 14,272 பேரும், அதேபோல் டிஎன்பிஎஸ்சி சார்பிலும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பணி நியமனங்களை பெற்றிருப்பவர்கள் 35,702 பேர், பணியிட மாறுதல்களை பெற்றிருப்பவர்கள் 43,165 பேர். அதோடு மட்டுமல்லாது இன்னமும் பதவி உயர்வு பெற்றிருப்பவர்கள், இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பதவி உயர்வு பெற்றிருப்பவர்கள் மட்டும் டிபிஎச், டிஎம்இ, டிஎம்எஸ் என்கின்ற துறைகளின் மூலம் பதவி உயர்வு பெற்றிருப்பவர்கள் 15,566 பேர். பதவி உயர்வு பெற்றிருப்பவர்கள் 15,566 பேர். புதிதாக பணி நியமன ஆணைகளை பெற்றவர்கள் 35,702 பேர். கலந்தாய்வுகளின் மூலம் பயன்பெற்றிருப்பவர்கள் 43,155 பேர். இவைகளையும் கடந்து உருவாக்கப்பட்ட புதிய பணியிடங்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு எவ்வளவு புதிய பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இன்றைக்கு ஏராளமான மருத்துவமனைகள், பெரியார் மருத்துவமனை கொளத்தூர், கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கிண்டி, இப்படி பல்வேறு புதிய மருத்துவமனைகள், 11 புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள், இப்படி பல்வேறு இடங்களில் 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், 50 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையிடத்திலிருந்து பெறப்பட்ட நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு தேவையான பணியிடங்கள், உலக வங்கியின் மூலம் பெறப்பட்ட நிதியின் மூலம் கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு தேவையான பணியிடங்கள் என்று இதுவரை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு 17,780 புதிய பணியிடங்களும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி புதிய பணியிடங்கள் உருவாக்குவது, பதவி உயர்வு தந்திருப்பது, புதிய பணியாணைகளை தந்திருப்பது, கலந்தாய்வுகள் நடத்தி அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இந்த பணியிடங்களை தந்திருப்பது, இவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்தால் ஏறத்தாழ 1 லட்சத்தையும் தாண்டிய அளவுக்கான பணியாளர்கள் இந்த துறையின் மூலம் வெளிப்படை தன்மையோடு பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில்தான் இன்றைக்கு ஒரு 220 பேருக்கு பதவி உயர்வுகளும் நிரந்தர பணியாணைகளும் புதிய பணி நியமனங்களுமாக 221 பேருக்கு ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
சார், கேரளாவில் இந்த அமீபா வைரஸ் வந்து பரவிட்டு இருக்கு. தமிழகத்திலிருந்து சபரிமலைக்கு செல்வாங்க. அவங்களுக்கு நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம்? ஏன்னா அந்த மாநில அரசு வந்து அங்க இருக்க தண்ணீரெல்லாம் குடிக்காதீங்கன்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இல்லை, இப்ப ஏற்கனவே இது 2 மாதத்திற்கு முன்னாலேயே இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்ல, இது சம்பந்தமான வழிகாட்டு நெறிமுறைகளையும் பொது சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் கூட பொது சுகாதாரத்துறையின் சார்பில் ஒரு விரிவான அறிக்கை ஒன்று பத்திரிகைகளுக்கு தரப்பட்டிருக்கிறது. கேரளாவை பொறுத்தவரை மூளையை தின்னும் அமீபா என்கின்ற ஒரு கொடிய நோய் பாதிப்பால் இறப்புகள் அதிகரித்து வருகிற நிலையில் அதற்கான காரணம் என்று கண்டறியப்பட்டிருப்பது கேரளாவில் இருக்கிற குளம், குட்டை போன்ற நீண்ட நாட்கள் தேங்கி இருக்கிற மாசு படிந்த நீரில் குளிப்பது என்பது. அந்த குளங்களில் தூர்வாரப்படாமல் சேறு நிறைந்த குளங்களாக இருந்து அழுக்கு படிந்த அந்த தண்ணீரில் குளிப்பதினால் அந்த அவருடைய மூக்கின் வழியே அந்த வைரஸ் பரவி மூளையை பாதித்து காய்ச்சல் பாதிப்புகள் ஏற்பட்டு பிறகு இந்த உயிரிழப்புகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அது மட்டும்தான் பிரச்சனையை தவிர்த்து ஆறு, ஏரி போன்ற பெரிய நீர்நிலைகள், அது ஆறு, அது ஓடினே இருக்கும் அந்த தண்ணி, அதுல குளிக்கிறதால எந்த பாதிப்பும் இல்லை. தேங்கிய குளம், குட்டை போன்ற மாசு படிந்த அழுக்கு நிறைந்த சேறு நிறைந்திருக்கிற குளங்களில் குளிக்க கூடாதுங்கிறது தான். அதே மாதிரி பெரிய ஸ்விம்மிங் பூல்லாம் கூட இருக்கும்.
பல ஆண்டுகள் ஆயிருக்கும் அதை கிளீன் பண்ணி, அது கீழே வந்து பாசி படிந்து ஒரு மாதிரி அழுக்குத்தன்மையோடு இருக்கும். அந்த மாதிரி நீரில் குளிக்கக்கூடாது. இது கேரளாவில் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலையும் கூட அந்த மாதிரியான நீர்நிலைகள் இருந்தால் குளிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதன் மூலம்தான் அந்த மூக்கின் வழியாக ஏறுகிற அந்த நீர், அதிலிருந்து பரவுகிற வைரஸ், மூளையை தின்னும் அமீபா, அந்த மாதிரியான உயிர் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இது ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுகாதார மாவட்டங்களிலும் மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு இது தகவல் தரப்பட்டு எல்லா இடத்திலும் இது விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப சபரிமலைக்கு ஆன்மீக சுற்றுலா செல்பவர்களுக்கு குறிப்பா இந்த மாதிரியான ஒரு வழிகாட்டி நெறிமுறைகளை கேரள மாநில அரசும் சொல்லுகிறது, நாமும் கூட தொடர்ந்து சொல்லி வருகிறோம்.
நீட் விலக்கு மசோதா,
இல்ல அந்தந்த மாவட்டங்கள்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. விழிப்புணர்வுங்கிறது இது ஒண்ணுதான். தேங்கிய மாசு படிந்த அழுக்கு நிறைந்த சேறு நிறைந்த குளம் குட்டைகளில் குளிக்க கூடாது என்பதுதான்.
நீட் விலக்கு மசோதாக்கு குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு 1400 நாள் கிடப்புல போடப்பட்டிருக்கு. இப்ப திரும்பவும் இந்த தேர்தல் நேரத்துல இந்த டாக் வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டா பார்க்கலாமா?
இல்ல, இப்போ நீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகளை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நீதியரசர் AK Rajan தலைமையிலான குழு ஒன்றை அமைத்து அதனுடைய பரிந்துரைகளை பெற்று அந்த பரிந்துரைகளை சட்டமன்றத்தில் வைத்து மசோதாவாக நிறைவேற்றி அரசுக்கு ஆளுநருக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆளுநர் நீண்ட நாட்கள் அதை கிடப்பிலே போட்டு வைத்திருந்த காரணத்தினால் இரண்டாவது முறையும் அதை வந்து திரும்ப அனுப்புனாங்க. இது மட்டும் இல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு பிரதமர் அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த நீட்டுக்கு விலக்கு தரணுங்கிறத 2 முறை வலியுறுத்தி இருக்கிறார். அது மாதிரி நான் வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட முறை கடந்த 4.5 ஆண்டில் மாண்புமிகு சுகாதாரத்துறையின் அமைச்சர்களாக இருந்த மன்சுக் மாண்ட்வியா, தற்போது இருக்கிற நட்டா, JP Nadda போன்றவர்களை நேரில் சந்திக்கிற போது இது சம்பந்தமாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த நிலையில்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கவர்னர் இரண்டாவது முறையும் இதை நிராகரிக்க முடியாதுங்கிறதால சட்டமன்றத்தில் திரும்பவும் பில் நிறைவேற்றி சட்டமன்றத்துக்கு அனுப்பினார்கள். சட்டமன்றத்தில் அதை ஒரு கவர்னர் வந்து வேற தவிர்க்கவே முடியாத காரணத்தினால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பினாங்க. உள்துறை அமைச்சகம் அங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்கல்வித்துறை, ஆயுஷ், அதே மாதிரி இந்த இந்திய மருத்துவம் போன்ற துறைகளுக்கு, இந்திய மருத்துவம், உயர்கல்வித்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற 3 துறைகளுக்கு ஒரு 7-8 முறை அதுல வந்து கிளாரிபிகேஷன் கேட்டு அனுப்பினாங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்க சட்டத்துறை வல்லுநர்களோடு கலந்து பேசி அதற்குரிய பதில்களை உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்புனாங்க. தொடர்ச்சியா ஒரு 7-8 முறை அவங்க கேட்டதுக்கெல்லாம் இங்க கிளாரிபிகேஷன் கொடுத்து தொடர்ச்சியா அனுப்புனுச்சு. கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்டாங்க. திரும்ப திரும்ப நாமளும் இங்க சட்ட வல்லுநர்களோட பேசி திரும்ப அனுப்பணும். இந்த நிலையில குடியரசுத் தலைவர் கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்னால் அதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அதாவது அதை வந்து வித்தல்டு பண்ணிட்டு வச்சுட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் உடனடியா இங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நாம வந்து இதுக்கு எதிராக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால், குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டது என்பது கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி. அதுக்கப்புறம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஏப்ரல் 9ஆம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்தி குடியரசுத் தலைவரின் இந்த செயலுக்கு நாம உடனடியாக செய்ய வேண்டிய நடவடிக்கை என்பது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இப்பொழுது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப மட்டும்தான் இந்த வழக்குல, ஏற்கனவே ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அது என்னன்னா, இந்த நீட்டு பில்லுக்கு எதிரான, நீட்டு பில் ஒன்றிய அரசு செயல்படுத்துவதற்கு எதிரான ஒரு வழக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்து அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் குடியரசுத் தலைவர் இந்த சட்ட மசோதாவை நிறுத்தி வைத்திருக்கின்ற காரணத்தினால் அதை எதிர்த்தும் தற்போது ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னால் இது பற்றிய விரிவான செய்திகளை நீங்களும் எல்லா பத்திரிகைகளில் வெளியிட்டிருக்கிறீர்கள். ஆக 2 வழக்குகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நீட்டுக்கு எதிராக ஒரு வழக்கும், அதாவது நீட்டு திணிப்புக்கு எதிராக ஒரு வழக்கும், குடியரசுத் தலைவர் இந்த சட்ட மசோதாவை நிறுத்தி வைத்திருப்பதற்கு எதிராக ஒரு வழக்கும், 2 வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள். இது மட்டும் இல்ல, ஏற்கனவே இந்த AK Rajan நீதியரசர் தலைமையிலான அந்த அறிக்கையை கூட இந்தியாவின் ஒரு 8-9 மாநில முதல்வர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அணுகி இதை ஒருங்கிணைந்த ஒட்டுமொத்தமாக இந்த பாதிப்புகளை இந்தியா முழுமைக்கும் இருக்கிற முதல்வர்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கு அதை நாம எடுக்கிற நடவடிக்கைகளை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற வகையில் அதெல்லாம் கூட அனுப்பி வச்சாங்க. இப்ப நிறைய பேர் வந்து இப்ப இன்னும் கேட்டீங்கன்னா அந்த ஒன்றிய அரசுல இருக்கிற அமைச்சர்களே கூட எதிராக இருக்கிறாங்க. ஆனாலே அவங்களால பேச முடியல.
வழக்கே வந்து நீதிமன்றத்துல சொல்லி தான் வந்தாங்க நீட்டு. இப்ப நம்ம நீதிமன்றம் போயிருக்கோம், நம்ம தீர்ப்பு எப்படி இருக்கும்?
இல்ல, தீர்ப்பு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. 2 வழக்குகளை போட்டிருக்கிறோம். நிச்சயம் இது ஒட்டுமொத்த மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கிற இடங்கள் தான் நீதிமன்றமாக இருந்தாலும் மக்கள் மன்றமாக இருந்தாலும். எனவே மக்களின் கோரிக்கையை இது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அவங்க நம்ம மக்கள் மேல கையில இருக்கிற நியாயமான உணர்வுகளை எல்லோருமே கண்டிப்பாக பரிசீலிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
சார், இந்த கொரோனா காலத்துல பணியில இருந்த திருவள்ளூர் விவேகானந்தன் அவருடைய மனைவிக்கு இதுவரையும் எந்த சட்டப்பேரவையில
இதை 100 வாட்டி சொல்லிட்டேங்க. இல்ல 100 வாட்டி சொல்லியாச்சு. அவங்க இன்ஜினியரிங், இங்க இன்ஜினியரிங் வேலை கேட்கறாங்க.
அவங்களுடைய தகுதிக்கு
கம்பேஷனேட் கிரவுண்ட்ல இன்ஜினியரிங் தகுதி கேட்ட வேலை எல்லாம் தர முடியாது. இது இங்க விதிமுறைகள் படி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
பாக்குறாங்க.
இது நீங்க கேட்கிற பிரஸ் ரிப்போர்ட் அந்த அம்மாவை கூப்பிட்டு வாங்க. உங்க எதிரிலே வேலை கொடுக்கறதுக்கு தயார். இங்க என்ன வேலை கொடுக்க முடியுமோ அந்த வேலை கொடுக்க முடியும். அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்கிற நான் எனக்கு இன்ஜினியரிங் கொடுனா இல்லாத வேலையை இங்க கொடுக்க முடியாது. இன்னொன்னு, விதிமுறைகளின் அடிப்படையில் தான் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும். ஏற்கனவே நாங்க பணமே வாங்கலைன்னாங்க, 75-80 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து வேலையே தரலன்னாங்க. அது ஒருத்தர் அவங்க பின்னாடி இருந்து இயக்கின்னு இருக்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் டெய்லி இதே கேள்வியை கேட்டுன்னு இருக்கிறீங்க. அந்த அம்மாவை போய் கூப்பிட்டு வாங்கன்றேன். நீங்களே கூப்பிட்டு வாங்க, வேலை வாங்கி கொடுங்க. அந்த பெருமையை நீங்களே சம்பாதிச்சிங்க.